என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதிமுருகன் தலைமையில் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக திருச்சியில் நடைபெற்ற பேரணி குறித்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் பெரியகுளம் பஞ்சவர்ணம் திடலில் நடைபெற்றது. தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் முதன்மை செயலாளரும் தேனி மாவட்ட மேலிட பொறுப்பாளருமான ஏ.சி. பாவரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மண்டல துணை செயலாளர் சுருளி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தமிழன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் மணிவாசகம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் மது, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் தொழில் தளபதி, பெரியகுளம் நகர பொறுப்பாளர்கள் பிரேம், சந்தானம், செல்வராசு, மொசை முருகன், சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் பஞ்சமி நிலம் மீட்பு கூட்டு இயக்கத்தின் சார்பில் நிபந்தனை பட்டா நிலங்களை மீட்டு SC/ST மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பஞ்சமி நில மீட்பு கூட்டு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் பல்லடம் சாலையில் உள்ள தென்னம்பாளையம் பகுதியில் கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் ஆங்கிலேயர் காலத்தில் தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்களை மீட்டு நிலம் இல்லாத தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் பஞ்சமி நில மீட்பு கூட்டு இயக்கத்தின் பொதுச் செயலாளர் சித்தார்த்தன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், சமூக நீதி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் வடிவேல்ராமன், தேசிய தாழ்த்தப்பட்டோர் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மருதாச்சலம் உள்ளிட்ட பல்வேறு தலித் அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பட்டியல் சமூகம் என்று சொல்லப்படுகிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏறக்குறைய 1891 அன்றைய வெள்ளை ஆட்சியரால் ஏறக்குறைய 12 லட்சம் ஏக்கர் நிலங்கள் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்டது. அதற்கான போராட்டம் இன்று தொடங்கியதல்ல. இன்றைக்கும் கூட தலித் மக்கள் மனைப்பட்டா கேட்டு எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலத்தை கையகப்படுத்தி எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுகின்ற அரசும் அதற்கு துணை நிற்கின்ற அதிகாரிகளும் எங்களை தீவிரவாதிகள் போல் சித்தரிக்கிறார்கள். எங்களுடைய நிலத்தை கேட்பதற்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லாத நிலை இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு தொடங்கியிருக்கின்ற இந்த பேரணி என்பது திருப்பூர் மாவட்டம் முழுவதும் மட்டுமல்லாமல் கொங்கு மண்டலம் முழுவதும் பகுதி பகுதியாக பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்து இதை போன்ற தொடர் போராட்டங்களை, பேரணிகளை நடத்துவதாக கூட்டியக்கம் முடிவெடுத்திருக்கிறது. இது இன்று முடிவதல்ல. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டமைப்பை ஒருங்கிணைத்திருக்கின்ற மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மேனாள் பொறுப்பாளர், கூட்டியக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழ் வேந்தன் அவர்களை இந்த இடத்திலே மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்ல, குறிப்பாக 53வது வார்டு திருப்பூரில் பழவஞ்சி பகுதி குறவர் சமுதாயம், அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு தொடர்ச்சியாக மனுமேல் மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை ஆட்சியர் கண்டுகொள்ளவில்லை. இது அடையாள போராட்டம்தான். எங்களை மேலும் விபரீதமான போராட்டங்களுக்கு தள்ளிவிட வேண்டாம் என்று தமிழக அரசை, ஆட்சி தலைவரை, நிர்வாகத்தை கூட்டியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த அட்டப்பாடி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அரவிந்த். இவரது அண்ணன் அசோக் அதே பகுதியைச் சேர்ந்த உமா என்பவரின் 5 ஏக்கர் நிலத்தை 2 லட்சம் ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வந்த நிலையில் விவசாய நிலத்திற்கு செல்லும் பாதையை ஆதிக்க சாதி வெறியர்கள் ராட்சத பாறைகளை கொண்டு வழிபாதையை மறித்து தடுத்துள்ளனர். இதனை கேட்ட அரவிந்த் அவரது அண்ணன் தாயார் மூவரையும் மரத்தில் கட்டி வைத்து தாக்கியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் அரவிந்த் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். இது தொடர்பாக தாக்குதல் நடத்தியவர்களில் சிலர் பேர் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை கைது செய்யாமல் காவல்துறை மெத்தனம் காட்டி வருவதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் தலைமையில் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார். இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் அம்பேத் புலவன், செல்வன், தொகுதி செயலாளர் தன்ராஜ், ஒன்றிய செயலாளர்கள் சசிகுணா, சஞ்சய், மாவட்ட அமைப்பாளர் தமிழ்வாணன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சுகந்தி மருதுபாண்டியன், சாரதி, விடுதலை கனல், சாருண் சவுந்தர், வெற்றி முரசு, ராஜா, கண்ணதாசன், மலர்கண்ணன், செங்கிஸ்கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காயராம்பேடு பகுதியின் தலித் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி, அவரது கணவர் புஷ்பராஜ் மற்றும் மகன் ஆகியோருடன் தனியார் ஜூஸ் கடை அருகில் ஜூஸ் குடித்துக் கொண்டிருந்த போது ஆதிக்க சாதியைச் சேர்ந்த அதிமுக பொறுப்பாளர் துணைத் தலைவர் திருவாக்கு, அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் சேர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர், அவரது கணவர் மற்றும் மகன் ஆகியோரை சாதி பெயரை சொல்லி கண்மூடித்தனமாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனையடுத்து மூவரும் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்து 2 நாட்கள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தனியார் மருத்துவமனைக்கு சென்று ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி மற்றும் அவரது கணவர், மகன் ஆகியோரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் இது தொடர்பாக நாளை காலை 11 மணி அளவில் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார்.
சனிக்கிழமை இரவு அவருடைய மகனை அதே பகுதியை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இப்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் திருவாக்கு என்பவர், அவருடைய மகன், அவருடைய தம்பி இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்விரோத காரணமாக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்த் அவர்களுடைய மகனை வழிமறித்து அடித்திருக்கிறார்கள். அதை அறிந்த அவருடைய தலைவர் ஜெயகாந்தாவும் அவருடைய கணவரும் சண்டை நடந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதை அக்கம் பக்கம் இருப்பவர்களை விசாரிப்போம், எதனால் சண்டை நடந்தது என்பதை விசாரிக்க வந்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அப்போது திட்டமிட்டு 40க்கும் மேற்பட்டவர்கள் திருவாக்குடைய தலைமையில் அவருடைய தம்பி, அவருடைய மகன், அவர் உறவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதையும் அவர்கள் கேட்பதற்குள்ள அவர்களை சுற்றி வளைத்து அவர்களை மடக்கி அவர்களை கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். பறையன் என்ற சொல்லை பயன்படுத்தி இனி பற சமுதாயத்தை சேர்ந்த நீ எங்கள் ஊராட்சி மன்றத்துக்கு கால் வைக்கக்கூடாது, கால் வைத்தால் உன் காலை வெட்டி விடுவேன் என்று அவர்கள் மிரட்டியிருக்கிறார்கள். மண்டையில் உடைந்து கை உடைந்து காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் அதுக்கு முன்பே ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காவல் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார்கள்.
புகார் அளித்து 2 நாள் ஆகிறது. இதுவரைக்கும் இப்படிப்பட்ட வன்கொடுமை செய்தவர்களை எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை. உடனடியாக காவல்துறை இப்படி கொலவெறி தாக்குதல் நடத்திய சாதிய வன்கொடுமையாக நடந்து கொண்ட சாதி வெறியர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை காலை 11 மணிக்கு விடுதலை சிறுத்தையின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென்காசி மாவட்டம் VK Pudur தாலுகாவிற்குட்பட்ட வீராணம் பஞ்சாயத்து அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூட பராமரிப்பு குழு பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். எனவே சமுதாய நலக்கூடத்தின் பராமரிப்பு குழுவில் நடைபெற்ற முறைகேடுகளை முறையாக விசாரித்து முறைகேடான பராமரிப்பு குழுவை கலைத்துவிட்டு புதிய குழுவினை அமைத்து தருமாறும் தவறு செய்தவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தென்காசி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வசந்தகுமார் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகசாமி, மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் துர்காதேவி, திருக்குமார், ரவி, வெள்ளப்பாண்டி, நடராஜன், முத்தையா, மாரியம்மாள், அனிதா உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
VK Pudur தாலுகாவிற்கு உட்பட்ட வீராணம் பஞ்சாயத்தில் தாட்கோ நிதியுதவியுடன் ஒரு பல்நோக்கு சமுதாய நலக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சமுதாய நலக்கூடத்தை பராமரிப்பதற்கு பராமரிப்பு குழு என்று ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று அரசு தரப்பில் கூறினார்கள். ஆனால் ஒரு தனிநபரான கிறிஸ்தவர் அந்த பராமரிப்பு குழுவை அமைத்துள்ளார்கள். அந்த குழுவில் அத்தனை பேரும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஆதி திராவிடர்கள் கீழ் வரமாட்டார்கள். எனவே அந்த குழுவை கலைத்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குழுவை கலைத்துவிட்டு புதிதாக ஒரு பராமரிப்பு குழுவை ஏற்படுத்தி இந்த ஆதி திராவிட மக்களின் நலனில் அக்கறை காட்ட வேண்டும் என இந்த பொதுக்கூட்ட இந்த தீர்மான நகல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இன்றைக்கு அது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பதற்கு அந்த கிராம மக்களை ஆண் பெண் உள்பட ஒரு 50 பேர் திரண்டு வருகை தந்திருக்கிறார்கள். அது அந்த குழுவை கலைப்பதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்திற்குட்பட்ட ஆரம்பாக்கம் ஊராட்சியில் அமைந்துள்ள செல்லியம்மன் கோவில் பகுதியில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக 42 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு இதுவரை பட்டா வழங்கவில்லை. எனவே அவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் குழு தலைவர் நீலவானத்து நிலவன் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் ஆரம்பாக்கம் பகுதியில் இருக்கின்ற செல்லியம்மன் நகர் பகுதியில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டது அனைவரும் அறிந்தது. பாதிக்கப்பட்ட குழந்தை பாதிப்புக்குள்ளாக்கள் மீது நடவடிக்கை எடுக்க என்று 15 நாட்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட அந்த மனு, அதற்காக தனிப்படை அமைத்து நாங்கள் தேடுகிறோம் என்று காவல்துறையை சேர்ந்தவர் பதிலளித்திருந்து வந்தார்கள். நாங்களும் அங்கே காவல்துறை, அதாவது காவல் நிலையத்திற்கு சென்று ஆரம்பாக்கம் சென்று நாங்கள் அதற்கான போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். ஆனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு சரியான தவறு செய்த நபரை கண்டுபிடித்து அவனை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால் யாரோ ஒருவனை கைது செய்து தேவையில்லாமல் வழக்கை திசை திருப்பாமல் சரியான தவறு செய்தவனை கண்டுபிடித்து அவனை சிறைப்படுத்தியிருக்கின்ற காவல்துறைக்கு, இந்த காவல்துறைக்கு தலைமையேற்று நடத்தி வருகின்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் மற்றும் அந்த ஆரம்பாக்கம் பகுதியில் இருக்கின்ற காவல்துறையைச் சேர்ந்த ஆய்வாளர், துணை ஆய்வாளர் மற்றும் காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கும், அதற்காக தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் இருந்த அத்தனை 10 குழுக்களுக்கு மேல் தனிப்படை அமைத்திருப்பதாக கேள்விப்பட்டோம். அத்தனை உறுப்பினர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திக்க வருகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதியில் அவர்கள் குடிசை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் அவர்கள் குடிக்க கூட தண்ணி கிடையாது, குடிநீர் வசதியும் இல்லை, மின்சார வசதி சாலையில் கிடையாது. அப்படி நிலைமையில் அவர் குடிசை அமைத்து வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு வருடத்துக்கு முன்பாக ஓலை குடிசையில் வாழ்ந்தவர்கள் மழைக்காலங்களில் குழந்தையோடு வாழ முடியாது என்று அவர்களே செலவு செய்து டென்ட் போட்டு இரும்பு டென்ட் வசித்து வருகிறார்கள். அந்த மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக இருக்கின்றது. வீட்டுமனை பட்டா கொடுத்தால் அரசு வழங்குகின்ற தொகுப்பு வீடுகள் வாங்குவதற்கு வசதியாக இருக்கும் என்ற அடிப்படையில், அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிடிப்பதற்கும் மின்சார விளக்கு அமைக்கப்படும் என்ற அடிப்படையின் காரணமாக வீட்டுமனை கோரியிருக்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.